அடுத்து அண்ணாச்சி அவர்களை ஒரு சில வார்த்தைகள் பேசும்படி அன்புடன் அழைக்கிறேன்.
எல்லோருக்கும் என்னுடைய அன்பும் வணக்கம். வெறுப்பின் கொற்றம் வீழ்க, அறமே அன்பென எழுக. தோழர் பழனியும் சேது ராமகிருஷ்ணனும் எங்களுடைய இல்லத்திற்கு வந்து அழைப்பதழை தந்தபோது நாரம்புநாதன் நினைவழை பற்றிய ஒரு புத்தகம் வரிசையை கலைத்து போட்டவன் என்ற தலைப்பிலே இந்த பதினைந்தாவது த.மு.எ.க.ச மகாநாட்டிலே வெளியிட இருப்பதாக அறிந்தேன். வரிசைகளை கலைத்து போட்டவன் என்கிற அந்த தலைப்பே என்னை மிகுதியும் தொந்தரவு செய்கிற ஒன்றாகவே இருந்தது. உண்மையிலேயே அந்த அழைப்புதழை பெற்ற நேரத்திலிருந்து நான் என்னை வரிசையிலிருந்து கலைத்து போடப்பட்ட ஒருவனாகவே உணர்கிறேன். சொல்லப்போனால் இந்த பதினைந்தாவது த.மு.எ.க.ச மாநாட்டில் இந்த அரங்கில் எதிரே அல்லது என்னுடனே இருப்பவர்கள் எல்லோருமே நாரம்புநாதனின் இழப்பால் வரிசை கலைத்து போடப்பட்டவர்களாகத்தான் நாம் இருக்கிறோம். இந்த அரங்கினிலே நான் பேராசிரியர் ராமச்சந்திரனுடனும் செல்வமணியுடனும் எம் எம் தீனுடன் நுழையும் போது நான் முதன் முதலில் நான் தேடியது எல்லாம் நாரம்புநாதன் எங்கே இருக்கிறார் என்பதைத்தான். Tirunelveli யை பொறுத்தவரையில் எந்த ஒரு கூட்டம் நடந்தாலும் அது புத்தக கண்காட்சியாக இருக்கட்டும் அல்லது பொருணை திருவிழாவாக இருக்கட்டும், நாரம்புநாதன் இல்லாமல் அசையாமல் அல்லது நகராமல் அல்லது செயல்படாமல் ஒரு கூட்டம் நிகழ்ந்ததே இல்லை. நான் ஒரு புத்தக கண்காட்சிக்கு போனாலும் கூட நான் புத்தகங்களை விட முதல் முதலில் நாரம்புநாதனை தேடுகிறவனாக தான் இருந்திருக்கிறேன். இந்த நேரத்தில் உங்களிடம் பகிர்ந்து கொள்ள, அதுவும் வரிசை கலைத்து போட்டவன் என்கிற தலைப்பை ஒட்டி பகிர்ந்து கொள்கிற என்னிடம் ஒரு ஜெயகாந்தனுடைய கதை இருக்கிறது. முதலிலே வரிசையை கலைத்து போட்டவன் என்ற இந்த தலைப்பு கட்டுரை எழுதியவர் நிச்சயமாக நிச்சயமாக இது உதயசங்கராகத்தான் இருக்கும் என்று நான் நினைத்தேன். நம்மையெல்லாம் விட அதிகம் கலைந்து போனவர் நாரம்புநாதனின் இழப்பால் உதயசங்கராகத்தான் இருக்கும் என்று நான் நினைத்தேன். ஆனால் இந்த புத்தகத்தை புரட்டி பார்க்கும்போது அது தமிழ்ச்செல்வனின் தலைப்பாக இருக்கிறது. சரி, உதயசங்கரின் தலைப்பு என்னவென்றால், அவரின் இடத்தை அவரால் மட்டுமே நிரப்ப முடியும் என்று இருக்கிறது. சரிதான், சரிதான். நாறும்பூநாதன் இடத்தை நாறும்பூநாதன் மட்டுமே நிரப்ப முடியும். ஆனால் அப்படி நிரப்புவதற்காக இங்கிருக்கிற மற்ற எழுத்தாளர்கள், மற்ற கலைஞர்களெல்லாம் தங்கள் தங்களை நாறும்புநாதன்களாக ஆக்கி கொண்டால் அல்லது அவருடைய செயல்படுதலை நம் கைகளில் எடுத்துக்கொண்டால் நிச்சயமாக நிச்சயமாக நாம் நாறும்பூநாதனின் இடத்தை நிரப்பிவிடலாம் என்று நான் நினைக்கின்றேன். சரி, நான் மறுபடியும் நான் ஜெயகாந்தனின் கதைக்கு வருகிறேன். மிக பழைய கதை. நான் என்னுடைய உயர்நிலை பள்ளிக்கூடத்தில் வாசித்து கொண்டிருந்த நேரத்தில் நான் ஆனந்த விகடனிலே வாசித்த ஒரு கதை. நான் இருக்கிறேன் என்பது அந்த கதையின் தலைப்பு. நான் இருக்கிறேன். மிகச் சுருக்கமாக மிகச் சுருக்கமாக நான்கு ஐந்து வரிகளில் சொன்னால், அந்த கதையிலே ஒரு குஷ்டரோகி இருப்பார். அவர் தன்னுடைய நோய்மையை உத்தேசித்து அவர் ஒரு இரவில் தண்டவாளத்தில் ரயில் விழுந்து தற்கொலை செய்து கொள்வதற்காக ஒரு காத்திருப்பார். அவரை பார்ப்பதற்காக ஒருவர் அவர் தற்கொலை செய்து விடாமல் காப்பாற்றி அவருடைய கதைகளெல்லாம் அந்த ரோகியின் வாயிலிருந்து அறிந்து கொண்டிருப்பார். மறுநாள் காலையிலே அந்த குஷ்டரோகி இருப்பார், உயிரோடு இருப்பார். அவரிடம் யார் கதையெல்லாம் கேட்டாரோ, அவருடைய வாழ்வையெல்லாம் அறிந்தாரோ, அவர் வந்து ஒரு ரயிலில் விழுந்து தற்கொலை செய்து கொண்டிருப்பார். கதையின் பெயர் நான் இருக்கிறேன். நான் இருக்கிறேன், அவர் போய்விட்டார் என்பதுதான். மறுபடியும் இந்த கதையின் தலைப்பை நான் எனக்காக வரித்துக் கொள்கிறேன். நான் இருக்கிறேன், நாறும்பூநாதன் போய்விட்டார். நான் இருக்கிறேன், நந்தலாலா போய்விட்டார். நான் இருக்கிறேன், கரிசல் குயில் போய்விட்டார் என்றுதான் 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 என்னுடைய இருப்பை அவருடைய மறைவிலிருந்து நான் மறுபடியும் மறுபடியும் தொங்கிக் கொண்டே இருக்க வேண்டியது இருக்கிறது. கரிசல் குயில் ஞாபகத்தினோடு நான் பார்க்க போனால், நான் இந்த அம்பாசமுத்திரத்தில் என்னுடைய வங்கி பணியை சார்ந்து எண்பத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்காம் ஆண்டு முதல் எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு மத்தி வரை நான் இங்கே வாழ்ந்திருந்தேன். பணி செய்வது வேறு, அம்பாசமுத்திரத்தில் பணி செய்வது வேறு, அம்பாசமுத்திரத்தில் வாழ்ந்திருந்தது வேறு. நான் பணி செய்தேன் என்பதை விட அம்பாசமுத்திரத்தில் வாழ்ந்திருந்தேன் என்பதை நான் அதிகமாக நினைவில் கொள்கிறேன். அப்போது நாங்கள் திலகர்புரம் என்கிற ஒரு இடத்திலே இருந்தோம். அம்பாசமுத்திரம் இந்த முப்பது ஆண்டுகளில் எப்படி எப்படி எல்லாமோ மாறி இருக்கலாம். திலகர்புரம் ஒரு சிறிய பகுதி, ரோட்டை விட தாழ்ந்த பகுதி. ரோட்டில் மழை பெய்தால் தண்ணீரெல்லாம் அந்த தெருவில் இறங்கி ஓடுகிற பகுதி. பக்கத்திலே ஒருவேளை ஒருவேளை ஒரு மரக்கடை வணிகர் இருந்திருக்கலாம். அவர் வணிகத்திற்காக இறக்கி போடப்பட்ட மரத்தடிகளெல்லாம் எங்கள் தெருவின் ஆரம்பத்திலே கிடக்கும். மழைக்காலம் வந்துவிட்டால் அந்த மரத்தடிகளைப் போல அழகான தடிகளே இருக்காது. அந்த மழையின் ஈரத்தில் வரிசை வரிசையாக மரத்தடிகளிலே காளான் பூத்திருக்கும். அப்படி மரத்தடிகளிலே காளான் பூத்திருந்த ஒரு தெருவிலே அந்த அந்த பீடி கம்பெனிக்காரர் வளவு என்று சொல்வார்கள், ஒரு எட்டு வீடுகள் இருக்கிற ஒரு வீட்டிலே நாங்கள் எல்லாம் இருந்தோம். அந்த சின்ன வீட்டில் நாங்கள் இருப்பது போல இருக்கிற பொழுதில் தான் கரிசல் குயில் மற்ற அனைத்து தோழர்களோடும் எங்கள் வீட்டில் இருந்து தங்கியிருந்தார். சற்று நேரம் தங்கியிருந்தார். ஒரு நிகழ்ச்சிக்கும் மற்றொரு நிகழ்ச்சிக்கும் இடையிலே தங்கியிருந்தார் என்று சொல்லலாம். அப்போது அவர் பாடிய பாட்டு தான் கிருஷியின் ஒரு பாட்டு என்று நான் நினைக்கின்றேன். மழையின் தாளம் கேட்குது, மழையின் தாளம் கேட்குது என்கிற ஒரு பாடல். எப்போதும் கூட இந்த அரங்கில் நான் உங்களுடன் இருக்கும்போது கூட நேற்று சேர்மாதேவி வரை பெய்த மழை இப்போது அம்பையிலே பெய்து கொண்டிருப்பதாகத்தான் நான் நினைக்கின்றேன். நண்பர்களே, உங்களுக்குள் இருக்கிற ஒரு கலைஞனை சற்று உசுப்பினீர்கள் என்றால், அல்லது உங்களுக்குள் இருக்கிற ஒரு படைப்பாளியை நீங்கள் சற்று தூண்டிவிட்டீர்கள் என்றால், இந்த கிருஷ்ணா மஹாலில் இருக்கும்போது கூட உங்களுக்கு மழையின் தாளம் கேட்கும் என்றே நான் நினைக்கின்றேன். நாம் எப்படி வாழ்வின் சுருதி அல்லது வாழ்வின் இரைச்சல் எல்லாம் கேட்கும்படியாக இருக்கிறோமோ, அதே போல மழையின் தாளம் கேட்கிறவர்களாகவும் தான் இருக்கிறோம் என்று தான் நான் நினைக்கின்றேன்.
மாஸ்டர் சந்துரு நம்முடன் இருக்கிறார். அவருடைய குருவனம் இந்த தாமிரபரணி கரையின் ஓரத்திலே தான் இருக்கிறது. நான் எல்லோரும் சொல்வது போல சந்துரு அவர்களின் மீது உள்ள மரியாதையின் மேலிட்டால் அவருடைய குருவனத்திற்கு நான் ஒரே ஒரு முறை அவருடைய அழைப்பின் பேரில் நானும் கலாப்பிரியாவும் சென்றிருக்கிறோம். அப்போதுதான் அப்போதுதான் குருவனம் செல்கிற அந்த பாதை, மயானத்திற்கு செல்கிற பொது பாதை திருத்தப்பட்டிருந்தது. நான் சற்று வழி திருப்பி மயானத்திற்கு போய்விடக்கூடாதே என்று சந்துரு அவர்களே இரண்டு திருப்பங்களுக்கு மத்தியிலே நின்று எங்களை எதிர்பார்த்து கொண்டிருந்தார். நாங்கள் போனதும் மிகவும் தன்னிச்சையாக தன்னிச்சையாக அந்த இடத்திலே வளர்ந்து பூத்து கிடக்கிற ஒரு எருக்கலம் செடியிலிருந்து சந்துரு அவர்கள் ஒரே ஒரு எருக்கலம் பூவை பறித்து என்னிடம் கொடுத்தார்கள். என்னுடைய வாழ்விலே இதுவரை நான் பெற்ற எல்லா பூச்செண்டுகளையும் விட மிக உயர்ந்த பூச்செண்டு எதுவென்றால், அல்லது மிக அழகிய பூச்செண்டு எதுவென்றால், சந்திர அவர்களின் கைகளிலிருந்து பெற்ற நான் அந்த ஒற்றை எருக்கம்பூவை தான். சந்திர அவர்களை விடுங்கள், அல்லது கல்யாணியை எல்லாம் விடுங்கள், உங்களுக்கு நீங்கள் ஒரு கலைஞனாக இருப்பீர்கள் என்றால் அல்லது ஒரு எழுத்தாளனாக இருப்பீர்கள் என்றால் உங்களுக்கு மல்லிகை பூக்களை பார்க்க தெரிய வேண்டாம், ஒரு எருக்கம்பூக்களை ஒரு எருக்கம்பூவை பார்க்க தெரிய வேண்டும். தன்னிச்சையாக முன் திட்டமிடாமல் பக்கத்தில் இருக்கிற வலது பக்கத்தில் இருக்கிற உங்களுடைய எருக்கஞ்செடியிலிருந்து எதிரே வருகிற உன்னுடைய தோழனுக்கு அல்லது உன்னுடைய உன்னை குருவென்று தேடி வருவானே ஒருத்தன், அவனுக்கு வந்து நீங்கள் அந்த எருக்கலம்பூவை கொடுக்கிற ஒரு மனநிலையை நீங்கள் பெற்றிருக்க வேண்டும் என்று தான் நான் நினைக்கின்றேன். நான் இந்த ஊரில் இருக்கும்போது இப்போது எப்படி தாமுஏசா நிகழ்விலே கலந்து கொண்டிருக்கிறேனோ அப்போதெல்லாம் நான் கலை இலக்கிய பெருமன்ற கூட்டங்களிலே கலந்து கொண்டிருந்தேன். கனரா வங்கியிலே செல்வராஜ் என்கிற ஒரு தோழர் இருந்தார். இப்போது நம்மிடையே இருந்த இந்த புத்தகத்தை பெற்றுக்கொண்ட முத்தையாவும் கலை இலக்கிய பெருமன்றம் சார்ந்து இயங்கிக் கொண்டிருந்தார். பேராசிரியர் தோத்தாத்திரி அவர்கள் ஆழ்வார்குறிச்சி கல்லூரியிலே பணியாற்றி கொண்டிருந்தார்கள். ஒரு சிறிய பள்ளிக்கூடம், சிறிய பள்ளிக்கூடம். இப்போது நான் நினைத்தால் கூட அந்த பள்ளிக்கூடத்தில் குறுக்கு வெட்டாக அல்லது நெடுக்கு வெட்டாக அறையப்பட்டிருந்த மரச்சட்டங்களை என்னால் வரைந்து விட முடியும். அவ்வளவு சிறிய வகுப்பறையிலே அந்த நல்ல கூட்டம் நடந்தது. அந்த கூட்டத்திலே நான் ஒன்று பேசினேன். அல்ல அல்ல, பேசவில்லை, ஒரு கவிதை வாசித்தேன். என்னுடைய சேகரங்கள் என்கிற ஒரு கவிதையை வாசித்தேன். எதுவெல்லாம் என்னுடைய சேகரங்களோ, சின்ன வயது கோலிக்காயிலிருந்து பம்ப பம்பரங்களிலிருந்து பேனாக்களிலிருந்து புத்தகங்களிலிருந்து எதுவெல்லாம் என்னுடைய சேகரங்களோ அதையெல்லாம் சொல்லி முடித்துவிட்டு மனிதர்களே என்னுடைய சேகரங்கள் என்றுதான் அந்த கவிதை முடியும். இப்போதும் இந்த இத்தனை ஆண்டுகளுக்கு பிறகும் இந்த த.மு.எ.ச மகாநாட்டில் மறுபடியும் சொல்லுவேன் என்றால், இங்கு எழுதுகிறவனுக்கு அல்லது இங்கு கலைஞனாக இருக்கிறவனுக்கு மனிதர்கள் மட்டுமே அவனுடைய சேகரமாக இருக்க முடியும் அல்லது இருக்க வேண்டும் என்று நான் சொல்லுகிறேன். நீங்கள் நீங்கள் தேடி செல்ல வேண்டாம், தேடி செல்ல வேண்டாம். உங்களில் வாழ்வின் எதையெல்லாம் நீங்கள் பார்க்கிறீர்களோ அல்லது எதுவெல்லாம் உங்கள் கண்களில் படுகிறதோ அதையெல்லாம் சொல்லுங்கள், அதையெல்லாம் சொல்லுங்கள், அதையெல்லாம் எழுதுங்கள், அதையெல்லாம் வரையுங்கள். ஒரு மிக நெருக்கடியான ஒரு அம்பை நாள். நான் என்னுடைய தனிமை துரத்த நான் தாமிரபரணி ஆற்றங்கரையில் ஒரு வெயில் நாளில் போய்கொண்டே இருக்கிறேன். எங்கே போகிறேன் என்று தெரியாது, எதற்காக போகிறேன் என்று தெரியாது. இலக்கற்ற இலக்கற்ற ஒரு நதி போன்ற ஒரு நகர்வு அது. மிக வெயில் அடிக்கிற தகிக்கிற ஒரு பாறையில் மிக கிழட்டு பாம்பு ஒன்று, இரண்டு கை நீளம் இருக்கிற ஒரு பாம்பு நெளிந்து நெளிந்து போய்கொண்டிருக்கிறது. நான் இப்போது இப்போது இந்த நிமிடத்தில் ஒரு கதை எழுதுவேன் என்றால் நிச்சயமாக சுடும் பாறை மீது நெளிந்து நெளிந்து செல்கிற ஒரு கிழட்டு பாம்பை எழுதுகிறவனாகத்தான் இருப்பேன். எங்கள் திலகர்புரம் வீட்டு பக்கத்திலே கடசல் பட்டறைகள் நிறைய. மாரியப்பன் என்று ஒரு அற்புதமான ஒரு கடைசல் கலைஞர் இருந்தார். அவர் கடைசல் பொம்மைகள் செய்வதை, பம்பரங்கள் செய்வதையெல்லாம், செப்புகள் செய்வதையெல்லாம் நான் பார்த்து கொண்டே இருப்பேன். நம்முடைய மூச்சு, நம்முடைய சுவாசம் எத்தனையோ எத்தனையோ வாசனைகளை நுகர்கிறது. எனக்கு வாய்த்தது நண்பர்களே, நான் பரமசிவன் என்ற அல்லது மாரியப்பன் என்ற அந்த கடைசல் பட்டறையிலே போய் நிற்கும்போது, அந்த கடைசல் இயந்திரங்கள் ஓடும்போது, அந்த கடைசலுக்கு உபயோகப்படுத்துகிற ரப்பர் மரங்களிலிருந்து எழுதுகிற வாசனை இருக்கிறதே, துகள் துகளாக உங்களை சுற்றி பறந்து கொண்டிருக்க நீங்கள் ரப்பர் மரத்தின் வாசனை உணர்கிறவராக இருக்க வேண்டும். நீங்கள் கடைந்தெடுத்த செப்புக்களை எல்லாம் விட உங்களுக்கு ஆதாரணமாக அல்லது அந்த மாரியப்பனுக்கு அல்லது அந்த பெயர் இப்போது மறந்து போன இன்னொரு ஒரு பரமசிவனுக்கு உயிர் கொடுத்து கொண்டிருப்பதெல்லாம் அந்த ரப்பர் மரங்களிலிருந்து எழுந்த அந்த வாசனை என்று தான் சொல்லுவேன். இப்படியாக இப்படியாகத்தான் நான் இந்த அம்பாசமுத்திரத்தில் வாழ்ந்து கொண்டிருந்தேன். அம்பாசமுத்திரத்தில் மட்டுமல்ல, நாம் எங்கெல்லாம் வாழ்கிறோமோ அங்கெல்லாம் இப்படியே தானே வாழ முடியும். அம்பாசமுத்திரத்திற்கு ஒரு மனம், மதுரைக்கு ஒரு மனம், நிலக்கோட்டைக்கு ஒரு மனம், Tirunelveli க்கு சிதம்பர நகரில் ஒரு மனம் என்றா இருக்கும். எங்கும் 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 எழுதுகிறவனுக்கு ஒரு ஒரு ஒரே ஒரு மனம்தான் இருக்கும். அதை சதா ஏங்கும்படி என்னை அல்லது நம்மை இந்த வாழ்வும் நம்முடன் இருக்கிற மனிதர்களும் வைத்து கொண்டே இருப்பார்கள் என்று தான் நான் நினைக்கின்றேன். சட்டென்று இப்போது ஒரு ஞாபகம் வருகிறது. நீங்கள் மேலப்பாளையம் தெருவிலிருந்து அந்த தாமிரபரணி ஆற்றின் படித்துறையிலே இறங்குவீர்கள் என்றால் மிகப்பெரிய மிகப்பெரிய அரச மரம் தன்னுடைய இலைகளை உதிர்த்து கொண்டே கிடக்கும். நீங்கள் ஆற்றை பார்ப்பதை விட அந்த அரச மரங்கள் அரச மரம் உதிர்த்த இலைகளை பார்த்து கொண்டிருந்தாலே உங்களுடைய வாழ்வு முடிந்து போகாது நண்பர்களே. என்னுடைய கவிதையிலே கூட ஒன்று எழுதியிருப்பேன். அந்த ஆற்று பாலத்தின் வழியே போகிற செங்கோட்டை பேசஞ்சர் ஒரு கணம் ஒரு கணம் ஓடுகிற அந்த ஆற்றை பார்த்து சற்றே நின்றுவிட்டு போவதாக நான் ஒரு கவிதை எழுதியிருப்பேன். அல்லது மறுதலையாக பாலத்தின் மீது போய்கொண்டிருக்கிற அந்த செங்கோட்டை பேசஞ்சரை அந்த நதி ஒரு நிமிடம் ஒரு நிமிடம் ஒரு கணம் நின்று பார்த்துவிட்டு நகர்வதாக எழுதியிருப்பேன். நம்முடைய வாழ்வும் செங்கோட்டை பாசஞ்சரை பார்த்து ஒரு கணம் நிற்கிற நின்றுவிட்டு நம்மை நகர்த்தி கொள்கிற வகையிலேயே இருந்தால் போதும் என்று தான் நினைக்கின்றேன். அந்த வகையிலே தன்னுடைய முழு நாள் வாழ்நாள் முழுவதையும் கலைக்காகவும் இலக்கியத்திற்காகவும் நகர்த்தி கொண்டே இருந்து நம்மை விட்டு பிரிந்து சென்றிருக்கிற நாரம்புநாதன் அவர்களுக்கு என்னுடைய மனைமார்ந்த நினைவஞ்சலி செலுத்தி கொண்டு, வரிசைகள் கலைந்து போகும், கலைந்து போகலாம். ஆனால் வரிசைகள் கலந்து போகும்போதெல்லாம் மறுபடி மறுபடி இன்னொரு வரிசையை நாம் உண்டாக்கி கொண்டே தீர வேண்டும். இன்னொரு வரிசை கூட அல்லது இன்னொரு திரளை, இன்னொரு திரட்சியை, இன்னொரு கூட்டத்தை, இன்னொரு அணியை நாம் உண்டாக்கி கொள்ள வேண்டும், உண்டாக்கி கொண்டிருக்கிறோம். அதைத்தான் த.மு.எ.க.ச போன்ற அமைப்புகள் செய்து கொண்டிருக்கின்றன என்று சொல்லி என்னுடைய நன்றியை சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த புத்தகம் பாரதி புத்தகத்தின் சார்பாக வெளியிடப்பட்ட புத்தகம் விற்பனைக்கு வந்திருக்கிறது. புத்தகத்தின் விலை நூற்றி எண்பது ரூபாய். இந்த அரங்கத்தில் நீங்கள் வாங்கும்போது முப்பது ரூபாய் தள்ளுபடி செய்யப்பட்டு நூற்றி ஐம்பது விலை நூறு ரூபாய் விலைக்கு கிடைக்கும். இந்த புத்தகத்தை அனைவரும் அவசியம் வாங்கி வாசிக்க வேண்டும். அது நீங்கள் நாறும்பூ தோழருக்கு செலுத்தும் ஒரு அஞ்சலி. இந்த புத்தகம் இங்கே விற்பனைக்கு வைக்கப்பட்டுள்ளது.